அதாவது எனக்கு வந்து ஒரு லேடி வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு பிரச்சனை மேடம், என்னால் வந்து ஹேண்டில் பண்ண முடியல, நான் நிறைய வேலை பார்க்குறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் பணம் வருது அனாவசியமாக செலவழியிறது, கடன் மட்டும் ஜாஸ்தியாகிடுது, ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு வந்து வாழ்க்கையை வெறுத்து போச்சு, இனிமே வாழறதா வேண்டாமாங்கிற இதுவே எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, கேள்விக்குறியாக இருக்குது, என்ன பண்ணலாம் மேடம்னு கேட்டாங்க. நான் வந்து இந்த தாந்திரிக் மெத்தடை கற்றுக் கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு வாரத்திலேயே அவங்க கடனாக இருந்த அவங்களுக்கு வந்து ஒரு வாரத்திலேயே அவங்களுடைய பரம்பரை சொத்துலேருந்து ஒரு பகுதி வந்து அவங்களுக்கு பணம் கிடைச்சது. விற்று அந்த பணம் தானாக அவங்கள தேடி வந்தது. அதை வச்சு கடனை அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 15-20 நாள்லேயே அவங்க ஆஃபீஸில் அவ்வளோ நாளாக அவங்க வெயிட் பண்ணியிருந்த ப்ரமோஷன் கிடச்சி அவங்களுக்கு அடுத்த நிலைமைக்கு வந்து அவங்களுக்கு பதவி உயர்வும் கொடுத்து சம்பளமும் ஜாஸ்தியாச்சு. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க அவங்க. ரொம்ப வந்து அவங்களுக்கு இதை விட வந்து ஒன்றுமே இல்லை மேடம் ஆச்சரியம்னு சொல்ல ரொம்ப வந்து அவங்க இது பண்ணாங்க. அவங்க கண்ணில் வந்து ஆனந்த கண்ணீரே வந்துடுச்சு. அதே மாதிரி இன்னொரு லேடி, அவங்க வந்து வியாபாரம் பண்ணி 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 அவங்களுக்கு சக்சஸே ஆகலை, கடன் மட்டும் ஜாஸ்தியாக எடுத்து வயசு ஏறிட்டே போகிறது. என்ன மேடம் பண்ணுறது, இவ்வளோ அனுபவசாலியாக இருக்கேன், இவ்வளோ படிச்சிருக்கேன், வியாபாரம் செய்கிறேன், உழைக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன், என்ன செய்யறதுனே தெரியலன்னாங்க. அவங்களுக்கும் இந்த மெத்தட் வந்து நான் கற்றுக் கொடுத்தேன். சின்சியராக பண்ணாங்க. அவங்களுக்கு உடனடியாகவே அடுத்த நாள் பண்ணிட்டு படுத்து காலம்பரை எழுந்துக்கிறாங்க. காலம்பரை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃபாரின் கிளையண்ட், அவங்களோட கிளையண்ட்டே தான், எங்களுக்கு ஃபாரின் எங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் வேணும், ஒர்க்கிங் பார்ட்னர் வேணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாலர்ஸில் சம்பளம் பேசி அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணினாங்க. ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து சந்தோஷமாயிடுத்து. எனக்கு வந்து இப்படி வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து நீங்கள் நினைக்கலாம் கோ இன்சிடெண்ட்டாக இருக்கலாம், கோ இன்சிடென்ட் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து எல்லாமே ப்ராப்பராக நடந்துட்டு வரதை பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு தெரியும் அது பிரபஞ்ச சக்தி தான் பண்ணுறதுங்கிறது. அதனால் இந்த மெத்தடை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், 100% உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? எப்போ பாரு வந்து எனக்கு பணத்தை பற்றியே தான் கவலையாக இருக்குது, நிறைய உழைக்கிறேன், ஃபுல் எஃபர்ட் போட்டு உழைக்கிறேன், 24 மணி நேரம் உழைக்கிறதுக்கும் தயாராக இருக்கேன், எவ்வளோ வேணாலும் உழைச்சிட்டே தான் இருக்கேன். ஆனால் என்னால் வந்து ஒரு பண விஷயத்தில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியோடு இருக்க முடியல. அதாவது ஒரு நிரந்தரமாக வந்து பணத்தை நம்பி என்னால் இருக்க முடியல. எப்படி வருது, திடீர் செலவு வருது, அனாவசிய செலவு வருது, எப்படி வருது எப்படி போகிறது எதுவுமே தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு வந்து ஏதாவது ஒரு வழிமுறை தெரிஞ்சதுனாக்கா இதுலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோவே நான் போட்டிருக்கிறது. உங்களுக்கு உழைச்சி பணம் வந்து அது கையில் தங்காமல் போய் உங்களுக்கு கடன் ஆகிறதுனாக்க அதை வந்து கம்ப்ளீட்டாக நிறுத்துறதுக்கு தான் ஒரு 2 பொருளை வச்சு எப்படி வந்து தாந்திரிக் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள்.
ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் என் சேனலில் வந்து நான் நிறைய ஃப்ரீ டிப்ஸ் போட்டிருக்கேன். எல்லாமே நிறைய பண வரவுக்கும் போட்டிருக்கேன், என்னோட HERBAL PRODUCTS-க்கும் போட்டிருக்கேன். நீங்கள் எதை வேணாலும் உபயோகிச்சுன்னு பண்ணலாம். அதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் சரியாகாமல் இருந்ததுனாக்க எனக்கு வாட்ஸ்அப்பில் பேர், ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. ராசி நட்சத்திரம் இல்லைனாலும் பரவாயில்ல, பேர் என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, நிறைய வசிய பவுடர், தாயத்தை, இந்த மாதிரி பல பொருட்கள் வந்து பிரபஞ்ச சக்தியோடு நமக்கு இணைத்து நம்மளை அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றும். உழைச்சி பணம் நிற்கலைனாக்கா அது கட்டாயம் நிற்கிறதுக்கான வழிமுறையை அது காமிக்கும், நல்ல வழிமுறையை தான் காமிக்கும். அதனால நீங்கள் பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவும் எடுக்க வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கவலையே படாதீங்க. எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும். அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்காதீங்க. எல்லாம் கடனாச்சுன்னா எல்லாரும் பிடுங்க தான் பிடுங்குவாங்க, கொடுத்தவங்க கேட்க தான் கேட்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் உங்களுடைய பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிட்டு உங்களுடைய மூளை மட்டும் ஒர்க் பண்ணிட்டுனாக்கா கரெக்டான வழியை அது காமிக்கும். அந்த கரெக்டான வழியில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்துடலாம். கடன் இருந்தால் கடனை தீர்த்துடலாம், வேற ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையும் தீர்த்துடலாம். ஸோ நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. இந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, பணம் வருது, நல்லா நடக்கிறது, ஆனால் கடன் மட்டும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த வீடியோவை பாருங்க, கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து இது உபயோகமா இருக்கும். எல்லாருமே பண்ணலாம். நீங்க வந்து சாதாரணமா வந்து எந்த இதுவா இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து ஒரு பெரிய பணக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரணப்பட்டவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லார் கையிலையுமே இது வந்து அவங்கவுங்க உழைப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற பணம் தங்கறதுக்கான ஒரு தாந்திரிக விஷயம்தான். அதனால கவலைப்பட வேண்டாம், இதை கட்டாயம் பண்ணுங்க. சிம்பிளான மெத்தடு. இப்ப நான் சொல்ல போறது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ரிச்சுவல். இது வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் பிளாக்கேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பண வர உள்ள பிளாக்கேஜ், அதை இம்மீடியட்டா ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரிக மெத்தட். அதாவது அனாவசிய செலவுகளை வந்து இது கட் பண்ணிடும். அதோட இல்லாம உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத வந்து பிளாக்கேஜ் இருக்கும். பிளாக்கேஜ்னாக்கா பண தடை இருக்கும். அந்த தடையெல்லாம் வந்து நீக்கிறதுக்கு தான் இந்த மெத்தட். இது வந்து பல வருஷங்களா வந்து பல பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். இதுக்காக நீங்க வந்து பெருசா செலவழிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. சாதாரண ஒரு சின்ன ரெண்டு பொருளை வச்சுதான் நம்ம இதை பண்ண போறோம். ஒரு தடவை வந்து நீங்க இதை பண்ணி உங்களுடைய பிளாக்கேஜ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னாக்கா அது பணத்தடை நீங்கி உங்களுக்கு வந்து ஃபைனான்சியலா நல்லா ஸ்டெபிலிட்டி ஆயிடுவீங்க. இதை ஒரு முறை வந்து நீங்க பண்ணி பாருங்க. ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யறீங்கன்னாக்கா, ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணியும் கொஞ்சம் சால்ட்டும் ஒரு பிரியாணி இலையும் எடுத்து கையில வச்சுக்கோங்க. அந்த இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்களை நீங்க கிளீன் பண்ணிக்கணும். உங்களுக்கு நிறைய பிளாக்கேஜ் இருக்கும், உங்களை நீங்க கிளீன் பண்ணிக்கணும். அந்த பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆனாதான் நீங்க யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வர வேண்டியது வந்து தானா வரும். ஸோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இந்த மூணு பொருளை வச்சுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் உக்காந்துட்டு கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு எனக்கு ஃபினான்ஷியல் பயம் இல்லை, அதாவது வந்து பண விஷயத்துல எனக்கு எந்த பயமும் கிடையாது, எனக்கு இருக்கிற பிளாக்கேஜ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடுத்து, எனக்கு வந்து பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து ஒரு கோல்டன் லைட் வரா மாதிரி நினச்சிக்கோங்க. பிரபஞ்ச சக்தி கிட்டேருந்து நான் எல்லாத்தையும் பெறறதுக்கு வந்து நான் தகுதியானவனா என்ன ஆக்கின்னு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆயிடுத்து, என் மைண்டில் வந்து எந்த நெகட்டிவிட்டியும் கிடையாது, பிளாக்கேஜ் ரிமூவ் ஆயிடுத்து, நெகட்டிவிட்டி ரிமூவ் ஆயிடுத்து, நான் வந்து இப்போ ரெடியா இருக்கேன், பிரபஞ்ச சக்தி கிட்டேருந்து எல்லாத்தையும் பெறறதுக்கு ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் உட்காந்து நீங்க வந்து நல்லா உங்க மைண்டை வந்து ஒரு கிளாரிட்டியோட பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு தயாரா வச்சுக்கோங்க. அடுத்து நீங்க என்ன பண்றீங்கன்னாக்க, இது பண்ணும்பொழுது கட்டாயம் வந்து எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அடுத்து நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, இந்த கண்ணாடி டம்ளர் இருக்கு பாத்தீங்களா, அதுல தண்ணி ஊத்திருக்கீங்கல்ல, அதுல கொஞ்சம் சால்ட்டை போடுங்க. சால்ட்டை போட்டுட்டு திருப்பி அதை கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுட்டு என்னை சுத்தி இருக்கிற நெகட்டிவிட்டி, எனக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு, நான் வந்து இப்போ வந்து ஒரு தூய்மையா இருக்கேன், எனக்கு மனசுல எதுவும் இல்லை, எந்த விதமான நெகட்டிவிட்டியும் இல்லை, என்னை சுத்தியும் நெகட்டிவிட்டி இல்லை, எனக்கு எந்த பிளாக்கேஜும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸு அந்த கண்ணாடி டம்ளரை வச்சு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பண்றீங்கன்னாக்கா, அந்த பேலீஃப் இருக்குல்ல, அதாவது அந்த பிரியாணி இலை இருக்கு பார்த்தீங்கன்னா, பிரியாணி இலைக்கு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி. இதெல்லாம் பண்ணும்பொழுது எந்த விதமான நெகட்டிவ் தாட்டும் உங்களுக்கு வரக்கூடாது, அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பிரியாணி இலையை அதில் போடுங்க. போட்டுட்டு பிரபஞ்சமே உங்ககிட்டேருந்து நான் வந்து அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், நீ எனக்கு நிறைய பணம் கொடு, பணம் கொடுத்துட்ருக்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எல்லாம் விஷுவலைஸ் பண்ணுங்க. அதாவது நீங்கள் வந்து கடனெல்லாம் அடைச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கா மாதிரி நல்லா வந்து உங்கள் மனசுக்குள்ளே நினைங்க. கடன் அடைஞ்சிட்டுனா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், கடன் அடைஞ்சிட்டு நல்லா உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கா மாதிரி நல்லா வந்து எல்லாத்தையும் நினச்சிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளேயே வந்து இந்த கற்பனை மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கண்ணாடி டம்ளர் வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே உப்பு போட்டிருக்கீங்க, அதுக்குள்ளே வந்து அந்த இது பிரியாணி இலை போட்டிருக்கீங்க. பிரபஞ்ச சக்தி கிட்டேருந்து ஒரு கோல்டன் லைட்டு வந்து உங்கள் மேலே பரவற மாதிரி நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அந்த கையில் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா அந்த கண்ணாடி டம்ளர், அதுலேருந்தும் வந்து ஒரு கோல்டன் புகை மாதிரி வந்து உங்கள் மேலே படியறதா நினச்சிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெல்த் கிரியேஷனுக்கு உங்களை கிளென்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வெல்த்தை ரிசீவ் பண்ணுறதுக்கு உங்களை தயார் பண்ணியிருக்கு நினச்சிட்டு நீங்கள் வந்து பிரபஞ்ச சக்தி கிட்ட சொல்லுங்க, ரொம்ப வந்து எனக்கு பணம் நிறைய இருக்கு, எனக்கு நிறைய ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ நான் அதை வாங்கிக்கிறேன், எனக்கு கரெக்டான வழிமுறையை காட்டுங்கன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வெளியில் வந்துட்டா மாதிரியும் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரியும் கற்பனையும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து மெதுவாக வந்து குடிங்க. அந்த பேலீஃபை எடுத்துருங்க, அதாவது அந்த இந்த இலையை எடுத்துருங்க, பிரியாணி இலையை எடுத்து சைடில் வைங்க. அந்த தண்ணியை மெதுவாக குடிச்சிட்டு குளிக்கும்போது, நான் பிரபஞ்சமே எனக்கு நீங்கள் எல்லாத்தையும் கொடுங்க, நான் ரிசீவ் பண்ண தயாராக இருக்கேன், இன்னும் ஏதாவது பிளாக்கேஜ் இருந்ததுன்னா இந்த தண்ணியை குடிக்கிறது மூலமாக நான் அதை ரிமூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை மெல்லமாக குடிச்சிடுங்க. ஆயிடுச்சா? ஆன பிறகு பிரபஞ்சத்துக்கு வந்து thank you thank you தேங்க்யூன்னு 3 தடவை சொல்லிட்டு நீங்கள் எழுந்துன்றங்க அந்த இடத்துலேருந்து. நைட் என்ன பண்ணுறீங்க, படுத்துக்கிறீங்க இல்லையா? படுத்துக்கிறதுக்கு படுக்கை அறைக்கு போகும்போது அந்த பே லீஃபை எடுத்து உங்கள் தலகாணி கடியில் வச்சுட்டு, பிரபஞ்சமே நான் வந்து எல்லா உங்ககிட்டேருந்து வெல்த் ரிசீவ் பண்ண, அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், நீங்கள் எனக்காக எல்லாத்தையும் பண்ணுங்கன்னு சொல்லி நல்லா வந்து ப்ரேயர் பண்ணி, நல்லா கத்தி கூட நீங்கள் சொல்லலாம். ப்ரேயர் பண்ணிட்டு நீங்கள் எப்போ வந்து அந்த தண்ணி குடிச்சு பேலீஃபை வந்து தலகாணி கடியில் வச்சாச்சோ அப்போவே உங்களுக்கு வந்து பிரபஞ்ச சக்தி வந்து உங்களுக்கு வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. உங்களை பிரச்சனைகள்லேருந்து வெளியில கொண்டு வரத்துக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஒரு வாரத்திலேயோ ஒரு மாசத்துலேயோ அன்எக்ஸ்பெக்டட், அதாவது உங்களுக்கே தெரியாத இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். தெரியாத இடத்துல இருந்து உங்களுக்கு தெரியாது எங்கேருந்து வந்து நமக்கு பணம் வருது, எப்படி பணம் வருது, எதுவுமே தெரியாது. அந்த மாதிரியெல்லாம் வந்து பண வரவு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் வந்து தானாக அடைய ஆரம்பிக்கும், பணம் தங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து பிரபஞ்ச சக்தி வந்து ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்க கையில இல்லைன்ட்டு ஒப்படைச்சிட்டீங்க இல்லையா? ஸோ பிரபஞ்ச சக்தி இதெல்லாம் ஹேண்டில் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு உங்களை அதுலேருந்து வெளில கொண்டு வந்துடும். கொஞ்சம் வந்து பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதான். ஓவர் நைட்டு சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு ஒரு வாரத்துல நடக்கும், சில பேருக்கு ஒரு மாசத்துல நடக்கும். ஆனால் கட்டாயம் வந்து நீங்க அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துருவீங்க. இது வந்து 100% உறுதி. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. HERBAL PRODUCTS வேணுமானாக்கா தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, எதுக்கு வேணும்னாலும் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து உங்க பிரச்சனைகள் தீரலைனாக்கா நீங்க உங்க பேர், ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கனாலே நான் வந்து உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரம் என்ன வந்து உங்களுக்கு சூட்டபிளா இருக்குமோ நான் அதை சொல்லி கொடுக்குறேன். எல்லா மதத்தினரும் பண்ற மாதிரி நான் சொல்லி கொடுப்பேன். கிறிஸ்டியனா இருந்தால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, முஸ்லீமா இருந்தால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க மதத்தினருக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லி கொடுப்பேன். அதனால பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டாம். கம்பல்சரி நீங்க எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளியில வந்துருவீங்க. நன்றி, வணக்கம்.